நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, மரத்தின் வேர் போல் இருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, அதில் கிளைகளாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, மரத்தில் இருக்கும் இதையான என் அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால சிங்கங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பை புரிந்து பேச்சிலேயே தரப்போகிறேன் உங்களுக்கு நல்லதொரு விருந்து. எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி என் உரையை துவங்குகிறேன். இப்பொழுது காமராசர் கவிதை. ஒரு கோயில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் புத்திசாலி அனைவருக்கும் மகிழ்ச்சி, அதுவே ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தால் நம்மை படைத்த ஆண்டவனுக்கே மகிழ்ச்சி. ஜூலை 15ஆம் தேதி உன் பிறந்தநாள். கர்ம வீரரே காமராசர், விருதுநகரின் கருப்பு காந்தி, படிக்காத மேதையே தென்னாட்டு காந்தியே, 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர், திறமைக்கும் நல்லாட்சிக்கும் பெயர் பெற்றவரே, இம்மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்த ஏழை பங்காளரே, உழைப்பால் உயர்ந்த வல்லவர் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே. தலைவர்கள் பல உண்டு, ஆனால் உன்னை போல் யார் உண்டு? இங்கு தினம் தினம் ஒரு தலைவன், நீதான் எங்கள் முதல்வர். உன் சேவைகள் பல கண்டு இன்றும் நீ எங்கள் நினைவு உண்டு. இங்கு உன் பெயரில் ஆட்சிகள் உண்டு, ஆனால் உன்னை போல் யார் உண்டு? பல எங்களின் தலைவன் நீ, பலரின் பசி போக்கிய கடவுள் நீ. கருப்பு காந்தியே கண்ணியமானவரே, வெண்ணிற ஆடை அணிந்தவரே, தென்னகத்து தென்றலே, உழைப்பால் உயர்ந்தவரே, உத்தமர் வீரரே, பாரத ரத்னாவே, புவி உள்ளலும் புகழ் மங்காதவரே, தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகள் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, அணைகளை பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாய் என்று வேண்டுகின்றோம். சிரம் தாழ்ந்து வணங்குவது நல்ல பழக்கம், இதுதான் என் வழக்கம், தமிழே என் முழக்கம். நான் பேசி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.